இல்லை, ரொம்ப ஒரு மிக கடுமையான ஒரு தாக்குதல் இது. இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலைன்னு தான் நம்ம சொல்லணும். இதை உலகத்தில் வேற எங்கேயாவது இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. தனிப்பட்ட முறையில் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் மேலேயோ இல்லை அது அவருடைய நிலைப்பாடு எல்லாம் நமக்கு எதிராக தான் இருக்குது. ஆனாலும் அதையெல்லாம் கடந்து இது ஒரு அநீதிங்கும் போது நாம் அவருக்கு துணை நிற்கிறோம். ஆனால் இந்த ஊடகவியலாளர்கள் அமைதியாக வாய்மூடி நிற்கும் போது இது ஒரு அந்த மலத்தை கொட்டினாங்கல்ல, அதை விட ஒரு கேவலமான செயலாக தான் இவருடைய அமைதியும் இல்லை இதை ஆதரிச்சு ஒரு கூட்டம் எழுதுது பார்த்தீங்களா, அவங்களுடைய நடவடிக்கைகளும்.
உண்மையிலே வந்து திமுக தான் இதுக்கு பங்கு இருக்கா, இல்ல மற்ற கட்சிகள் யாருக்காவது இதுல தொடர்பு இருக்கு?
அவரு சவுக்கு சங்கர் வந்து நேரடியாக வந்து அவராகட்டும் சவுக்கு சங்கர் ஆகட்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும் ரெண்டு பேருமே என்ன தொடர்ச்சியாக கோட் பண்றாங்க, இது ஒரு பொம்மை முதல்வர், பொம்மை பொம்மை பொம்மைன்னு தானே திரும்ப திரும்ப பதிவு பண்றாங்க. அப்போ முதல்வருடைய கவனத்துக்கு வராமலே அதிகாரிகளுடைய ஆட்சி நடக்குது, அதனாலதான் இந்த அவலங்கள்லாம் நடக்குதுங்கிறத அவர் கிளைம் பண்றாரு. ஒண்ணுக்கு ஒன்னுத்துக்கும் உத்தரவாதம் இல்லை. இப்போ இது வந்து ஒரு வகையில சவுக்கு அவர்கள் விதைத்த விதைகளை இப்ப அறுவடை செஞ்சிட்டு இருக்காருன்னா இதை பார்க்கணும். இவங்க எல்லாருமே தான் வழியில போய் திமுகக்காக முட்டு கொடுத்து இவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க. திமுக ஓட்டு போடணும்னா பிஜேபி உள்ள பூந்துரும், பிஜேபி உள்ள பூந்துரும்னு அவ்வளவு வக்காலத்து வாங்கியவர்கள் இவர்கள் தான். இதே சவுக்கு சங்கர் தான் அப்போ அவ்வளவு ஆதரிச்சு பேசி இந்த ஆட்சிக்காக ஒரு தூணா கூட நின்னாருன்னே கூட சொல்லலாம். இது வந்து திட்டமிட்ட ஒரு கட் ஒரு ஒரு வெல் ஸ்கிரீன் பிளேவோட ஒரு ஒரு நாடகமாக தான் இதை நம்ம பார்க்கணும்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட இருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து சேலம் பார்த்திபன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த தாக்குதல், அதே மாதிரி நேற்றும் வந்து அவர் வீடியோவும் போட்டிருந்தாரு. இதுக்கப்புறம் வந்து அவருடைய சேனல்ல வீடியோ போட மாட்டாருன்னு சொல்லியிருந்தாரு. அவரோட தாயை வந்து பணைய வச்சு ஒரு வீடியோ வந்து நான் போட மாட்டேன், இதுக்கப்புறமா எந்த விஷயங்களும் நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த தாக்குதலை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து ஒரு ஊடகவியலாளருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இருக்குமா?
இல்லை, ரொம்ப ஒரு மிக கடுமையான ஒரு தாக்குதல் இது. இது வந்து ஒரு ஜனநாயக படுகொலைன்னு தான் நம்ம சொல்லணும். இதை உலகத்தில் வேற எங்கேயாவது இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. திமுக வந்து பத்திரிகை சுதந்திரம் அப்படி இப்படிலாம் பார்த்து வாய்களையே பேசுவாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. ஆனால் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக கூட அண்ணன் உடனே அழைச்சி பேசினார், ஃபோனில் அழைப்பு அலைபேசி மூலமாக அழைப்பு தெரிவித்து அதோடைய ஆதரவு தெரிவித்தார். அது இல்லாமல் அறிக்கையுமே வெளியிட்டிருந்தார். எல்லா தலைவர்களுமே ஐயா எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்லேருந்து பாஜக அண்ணாமலை அவங்க எல்லாமே வந்து கண்டிப்பாக அது ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நேரங்களில் நம்ம அவரோட துணை நிற்போம், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என்னுடைய ஒரு இது என்னென்னா, இப்போ இந்த இவருக்கு நடக்குது இல்லை, இதை வந்து சக ஒரு ஊடகவியலாளர்கள் யாருமே பெருசா கண்டிச்சதா மாதிரி தெரியல பாருங்க. இப்பதான் சமீபத்துல ஒரு தேர்தல் கூட முடிஞ்சது ஊடகத்துறைக்கு.
ஆமா,
அவங்க தரப்புல இருந்து ஒரு கண்டனமோ இல்லை ஒரு கண்டிப்போ ஒரு அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தா கூட யாரும் தெரிவிக்கல. வாய் மூடி அமைதியா இருக்கும் போது இன்னைக்கு சவுக்குக்கு நடந்தது நாளைக்கு அவங்களுக்கும் நடக்கும், நாளைக்கு எனக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம், யாருக்கா இருந்தாலும் நடக்கும். ஆனா இந்த மாதிரி நம்ம தனிப்பட்ட இப்ப சவுக்கு அவர்களுடைய கொள்கை எல்லாத்துலயும் நம்ம முரண்படுறோமானா இல்லை. தனிப்பட்ட முறையில் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் மேலேயோ இல்லை அது அவருடைய நிலைப்பாடு எல்லாம் நமக்கு எதிராக தான் இருக்குது. ஆனாலும் அதையெல்லாம் கடந்து இது ஒரு அநீதிங்கும் போது நாம் அவருக்கு துணை நிற்கிறோம். ஆனால் இந்த ஊடகவியலாளர்கள் அமைதியாக வாய்மூடி நிற்கும் போது இது ஒரு அந்த மலத்தை கொட்டினாங்கல்ல, அதை விட ஒரு கேவலமான செயலாக தான் இவருடைய அமைதியும் இல்லை இதை ஆதரிச்சு ஒரு கூட்டம் எழுதுது பார்த்தீங்களா, அவங்களுடைய நடவடிக்கைகளும் இந்த வீசப்பட்ட மலத்தை விட கேவலமானதாக தான் நான் பார்க்குறேன்.
நேற்று நடந்த சம்பவம் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை யாருக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கல.
ஆமாம். ம்
அதே மாதிரி அவரே வந்து குறிப்பிட்டிருந்தாரு, நேற்று வீடியோலயும் சொல்லியிருந்தாரு, என்னுடைய முகவரி வந்து நான் யாருக்குமே கொடுக்கல, எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல.
ம் நீ தரல. ம் ம்
ஒரு ரீசார்ஜ் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனா இருக்கட்டும், ஒரு ஃபோன் கனெக்ஷனா இருக்கட்டும், ஆதார்ல கூட நான் வந்து என்னுடைய அட்ரஸை மென்ஷன் பண்ணல.
கண்டிப்பா கொடுக்கல.
ஏன்னா அந்த புது வாடகை வீடு வாங்கி ரெண்டு மாசம் தான் கிட்டத்தட்ட ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் பிரைவேட்டா தான் இருந்தார்.
ம் இல்லை, அவருமே உளவுத்துறையில பணி செஞ்சவர் தான். அதனால அவருக்கு அதை பத்தின அந்த செயல்பாடுகள்லாம் தெரியும். இன்னைக்கு வந்து ஒருவருடைய வீட்டை கண்டுபிடிக்கிறதோ அவரை பின்தொடர்ந்து போனா முடிஞ்சு போச்சு. அதனால அதை அது வந்து அதை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கடினமா இன்னைக்கு இருக்குங்கிறது எனக்கு தோணலை. ஆனா இதுல அவர் சந்தேகப்படுற மாதிரி இது ஆளுங்கட்சி தரப்புக்கு ஒரு காவல்துறைக்கெல்லாம் தொடர்பு இல்லாம இது இவ்வளவு தூரம் இந்த ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட முடியுமானா அது கேள்விக்குறிதான்.
உண்மையிலே வந்து திமுகவுக்கு தான் இதுக்கு பங்கு இருக்கா, இல்ல மற்ற கட்சிகள் யாருக்காவது இதுல தொடர்பு இருக்கு?
அவரு சவுக்கு சங்கர் வந்து நேரடியா வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மேலையும் மாவ சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் அருண் பத்தியுமே நேரடியாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. இன்னைக்கு செல்வ பெருந்தகை மட்டும் தான் அதை மறுத்து பேசியிருக்கிறாரு. ஆனா கா காவல்துறை தரப்புல இருந்து எந்த விளக்கமும் அதுவும் வரல. அவருடைய வாதம் என்னவா இருக்குன்னா, இதெல்லாம் எதுவுமே முதலமைச்சருக்கு தெரியாதுங்கிறது தான் அவருடைய வாதமே. அவராகட்டும், சவுக்கு சங்கர் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், ரெண்டு பேருமே என்ன தொடர்ச்சியாக கோட் பண்றாங்க, இது ஒரு பொம்மை முதல்வர், பொம்மை பொம்மை பொம்மைன்னு தானே திரும்ப திரும்ப பதிவு பண்றாங்க. அப்போ முதல்வருடைய கவனத்துக்கு வராமலே அதிகாரிகளுடைய ஆட்சி நடக்குது, அதனாலதான் இந்த அவலங்கள்லாம் நடக்குதுங்கிறத அவர் கிளைம் பண்றாரு.
ஒரு கட்டத்துல வந்து திமுகவுக்கு ஆதரவா பேசிய சவுக்கு சங்கர் வந்து இப்போ அவருக்கு ஆப்போசிட்டா பேசுறப்போ அப்ப இவருக்கே இந்த ஆபத்து அப்படின்னா சாதாரண ஒரு மக்கள் வந்து திமுகவை எதிர்த்து பேசினா அப்ப அவங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
கட்டாயம். ஆமா, ஒண்ணுக்கு ஒண்ணுத்துக்கும் உத்தரவாதம் இல்லை. இப்போ இது வந்து ஒரு வகையில சவுக்கு அவர்கள் விதைத்த வினை விதைகளை இப்ப அறுவடை செஞ்சிட்டு இருக்காருன்னு தான் இதை பார்க்கணும். ஏன்னா இதே ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க ஒரு சட்டமன்ற தேர்தல் அப்போ எனக்கு நல்லா நினைவு இருக்கு, திரு சவுக்கு சங்கர் அவர்களும் பத்திரிகையாளர் இதர பத்திரிகையாளர் பேர் சொல்ல விரும்பல நான், இவங்க எல்லாருமே தான் வழியில போய் திமுகக்காக முட்டு கொடுத்து இவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க. திமுக ஓட்டு போடணும்னா பிஜேபி உள்ள பூந்துரும், பிஜேபி உள்ள பூந்துரும்னு அவ்வளவு வக்காலத்து வாங்கியவர்கள் இவர்கள் தான். இதே சவுக்கு சங்கர் தான் அப்போ அவ்வளோ ஆதரிச்சு பேசி இந்த ஆட்சிக்காக ஒரு தூணா கூட நின்னாருன்னே கூட சொல்லலாம். அப்படி ஒரு வேலை செஞ்சவங்க இவங்களாம். இன்னைக்கு அவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா என்னோட நிலைமை, உங்களோட நிலைமை, சாதாரண மக்கள் நிலைமையெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. இன்னைக்கு காலையில பாருங்க, எட்டு செயின் பறிப்பு சென்னையில காலையில மட்டுமே நிகழ்ந்த நடவு.
காலையில எட்டு
அதாவது இன்னைக்கு டெய்லி வந்து ஏதாவது ஒரு ஒரு தினசரியா ஒரு நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கு. எங்க எவன் கொலை விழுவுன்னு தெரியல. தமிழ்நாட்டுல மட்டும் தினசரி சராசரியா அஞ்சு கொலைகள் விழுது.
இந்த தமிழ்நாட்டில் மட்டும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு சராசரியாக நாலுல இருந்து ஐந்து படுகொலைகள் நடக்குது.
ஒரு நாளைக்கு.
ஆயிரத்தி அறுநூறு கொலைகள் நடந்திருக்கு இந்த நான்கு ஆண்டுகள். இன்னும் ஒரு ஆண்டு மீதம் இருக்கு. இந்த ஒரு மீதம் இருக்கிற ஆண்டுல எத்தனை கொலை விழுவும்னு தெரியாது. இன்னைக்கு இன்னைக்கு கூட கையா எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல்ல, நீங்க இன்னைக்கு கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர் கூட வீடு வீடு போய் சேருவாருங்கிறது நிஜமில்லாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுது. பெண்கள் மேல பாலியல் வன்கொடுமைகள் அண்ணா பல்கலைக்கழகத்துல பார்த்தோம், சிறுமி மீது அண்ணா நகர்ல பார்த்தோம், வயதான மூதாட்டிகள் தாக்கப்படுறாங்க, வயதானவர்கள் தாக்கப்படுறாங்க, நிலங்கள் பறிக்கப்படுது, விளைநிலங்கள் பறிக்கப்படுது, எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் இல்லை. போகிற நிலைமை எப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுகவினுடைய ஒரு உச்சகட்ட ஒரு கொடுமையான ஆட்சி நடந்தது பாத்தீங்களா, அதை முறியடிக்கிற மாதிரி ஒரு வகையான ஒரு மோசமான ஆட்சியை மறுபடியும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ரிசல்ட் வந்தது? ஒரு திமுக வந்து வரலாற்றுல முதல் முறையாக ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு ம- மறுபடியும் ஒரு நிலைமை இப்போ வரும். மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக எதிர்கட்சி அந்தஸ்துங்கிற ஒரு அந்த அந்த இதை கூட இழக்கிற நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்கு,
ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு காலையில பல இடத்துல ஒரே டைம்ல வந்து செயின் பறிப்பு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சிக்குரிய ஒரு சம்பவம் தான்.
நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆமா, லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு வந்து மிக மோசம். தமிழ்நாட்டில் தான் இருக்கமா யூபியில இருக்கமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. விளையாட்டுக்கு சொல்லுவாங்க யூபியை பார் யூபியை பாருன்னு. இந்த ஊபிகளோட ஆட்சியில யூபியை விட மோசமா தமிழ்நாடு போயிட்டு இருக்கு.
ஏன்னா இரண்டு முறை வந்து குண்டா குண்டா சட்டத்துல வந்து சவுக்கு சங்கரை உள்ளே எடுத்துட்டு போனாங்க, மறுபடியும் கைது பண்ணாங்க, பல முறை கைது பண்ணி பல முறை விசாரணை நடந்தது.
ஆமா ஆமா,
அப்ப திமுகக்கு எதிராக ஒரு விஷயங்கள் யார் பண்ணாலுமே எல்லாருக்குமே இதுதான்றது ஒரு பாடமா காட்டுறாங்க.
உண்மைதான். திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுதுதான் மக்கள் நலன் மீது, மக்கள் பத்திரிகையாளர் நலன் மீது அக்கறை காட்டும். ஆளுங்கட்சியா இருந்தா அதுக்கு காதுகள் வேலை செய்யாது, கண்கள் பார்க்காது, எதுவுமே அவங்களுக்கு வேலை செய்யாது. அது ஒரு சர்வாதிகார மாத்திரமா தான் வேலை செய்யும். அப்படிதான் நடந்துக்கும்.
ஏன்னா காமனா வந்து எந்த விஷயங்கள் நடந்தாலுமே திமுக தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட ஒரு காலம் இருந்தது.
ஆமா.
ஆனா இப்ப வந்து திமுக ஆட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே கொலைகள், கற்பழிப்புகள், இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு.
ம் ம்
இதில் இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வருமா?
கண்டிப்பா நிச்சயம் வரும். இந்த இன்னைக்கு வந்து இவங்க ஊடகங்களோட கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து திமுகவுடைய வலிமையான கூட்டணியா கம்யூனிஸ்டுகளையோ விசிகாவையோ இதர கட்சிகளையோ நான் பார்க்கல. என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன் என்னன்னா, திமுகவுடைய கூட்டணியான வலுவான கூட்டணியா நான் எதை பார்க்கறேன்னா தமிழக ஊடகங்களை தான் பார்க்கறேன். இன்னைக்கு இந்த மாதிரியான சமூக வலைதளங்கள் வந்த பிறகு இந்த வலையொலிகள் இந்த மாதிரியான இவங்க தான் வெளிப்படையான ஒரு நியாயமான செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்களே தவிர, இந்த காட்சி ஊடகம், எழுத்து ஊடகம் எல்லாமே அரசுக்கு துணை நிற்கிது. அவங்க ஒரு நேர்மையான செய்தியை கொண்டு போய் காட்டுறது இல்லை. இன்னைக்கு இப்ப இந்த சவுக்கு சங்கர் விஷயத்துல எத்தனை தொலைக்காட்சிகள் வந்து விவாதம் எடுத்தது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு. இதே அதிமுக ஆட்சியில் அப்படி நடந்திருந்தா, இதே ஊடகவியாளர்கள், இந்த முன்னணி ஊடகவியாளர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அப்படி மூஞ்ச சோகமா வச்சுக்கிட்டு ஆஹ் இப்படி ஒரு கொடுமை நடந்துருச்சே, இதை யார் காப்பாத்துறது அப்படின்னு அப்படியே துடிச்சிருப்பாங்கல்ல. இன்னைக்கு இவங்கெல்லாம் ஏன் வாய் மூடி நிக்கிறாங்க? அப்போ அந்த மீடியாக்கள் செய்யத்தக செய்ய மறுக்கிற வேலையை உங்களை மாதிரி ஊடகங்கள் தான் இன்னைக்கு செய்யுது. அப்போ இது வந்து ஒரு மீடியா கூட்டணியோட இந்த திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப மக்களுக்கு சரியான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. ஆனா பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருட்டு இருட்டுங்கிற மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் இன்னைக்கு இல்லை. இதனுடைய எதிரொலிப்பு நிச்சயமா தமிழ்நாடு தேர்தல் எதிரொலிக்கும். நான் தான் சொல்றேன் இல்லைங்களா, தமிழ்நாடு அடுத்த பொது தேர்தலில் திமுக வந்து அது எதிர்கட்சியா கூட வராது. அந்த அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இதை வந்து திமுக காரனுக்கே நம்பிக்கை இல்லை.
நீங்க வேணா பொதுமக்களுடைய பேசி பாருங்களேன், ஒரு திமுக கார்ட்டே பேசுனீங்கன்னா அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, நம்ம ஆட்சி நடக்கிற லட்சணத்துக்கு நம்ம அடுத்து வருவோங்கிறதுக்கெல்லாம் உத்தரவாதம் இல்லைன்னு அவங்க பேசுறாங்க. ஆனா இந்த மீடியா ஒரு கருத்துருவாக்கத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கு. திமுகக்கு எதிர்ப்பே இல்லை, கூட்டணி இங்க அமையலைன்னா இங்க யாருமே வீழ்த்த முடியாது, அப்படிலாம் கிடையாது. திமுக காரர்களுக்கே திமுக தொண்டர்களுக்கே மனநிலைமை இல்லை, அடுத்த முறை நம்ம ஆட்சிக்கு வருங்கிற நம்பிக்கை கனவுலையும் கிடையாது,
நான் உண்மையிலே வந்து ஒரு துப்புரவு பணியாளர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
வாய்ப்பே கிடையாது. அங்க வந்தவங்க யாரையுமே பார்த்தா துப்புரவு பணியாளர் மாதிரி தெரியல. அதுல வந்த ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா ஐயா க செல்வ பெருந்தகையுடைய புகைப்படத்தை தான் அவங்களோட முகப்பு முகப்புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா,
ஆஹ் அவருடைய ஆதரவாளராக காட்டிக்கிறாங்க. ஆஹ் அங்க வந்த நபர்கள் பார்க்கும்போது அந்த இளைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒருத்தர் கூட அந்த துப்புரவு பணியாளர் மாதிரி அதை செய்யலை. இன்னொன்று, அவர் துப்புரவு பணியாளர்களை பத்தி எந்த வார்த்தையும் தவறு தரக்குறைவாலாம் பயன்படுத்தலையே. அவர் இவங்களுக்கு ஆதரவாக தானே பேசியிருக்காரு.
ஆதரவா.
இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது, நியாயப்படி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு போக வேண்டிய சேர வேண்டிய தொகையை அவர் தடுக்கிறாரு, அவர்களுடைய உரிமையை தடுக்கிறாரு, அதுல போய் ஊழல் பண்றாருன்னு தான் இவர் பேசியிருந்தார்.
ஏன்னா நம்ம பார்த்தாலே தெரியும், அவரை சவுக்கு சங்கரை பத்தி பல விமர்சனங்கள் வந்து அவரை கைது பண்ணப்போ நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வந்தது.
ம்
அந்த வீடியோல இருக்க தம்ப்நெயில் எல்லாமே வந்து கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து அங்க போய் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல பக்கத்து வீட்டுல போட்டு வரதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க.
ம் ம் ம்
அப்ப உண்மையிலேயே வந்து இவங்க எல்லாம் பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா உண்மைதான். அது வந்து முழுக்க முழுக்க அங்க நடந்தது துப்புரவு பணியாளர்கள் அல்ல. அதை மட்டும் நம்ம பார்க்குற நமக்கே தெரியுது இல்லை, அவங்கள பார்த்தா எப்படி இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற துப்புரவு பணியாளர்கள்லாம் ஒரு வயது ஐம்பது அறுபது கடந்த கடந்தவங்களா இருக்கிறாங்க. அவங்க இந்த அளவுக்கு துணிவாங்கங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது வந்து திட்டமிட்ட ஒரு கட் ஒரு ஒரு வெல் ஸ்கிரீன் பிளேவோட ஒரு ஒரு நாடகமாக தான் இதை நம்ம பார்க்குறோம்.
காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் நடந்த சம்பவம், காவல்துறையினர் வந்து ஏன் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல?
ம் அதுதான், இது ஆளுங்கட்சி பின்னணியில இருக்கிறத தான் அவர் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. நமக்கு இயல்பா அந்த சந்தேகம் வருது இல்லை. இப்போ நீங்களும் நானும் அப்படி செஞ்சிட முடியுமா? நம்ம அப்படி செய்ய முடியாது இல்லை. நம்ம போய் ஒரு பத்து பேரா கிளம்பி நம்ம பாட்டுக்கு போய் அங்கே நின்று ஒரு கூட்டத்தை அடிச்சு உடச்சி இதெல்லாம் பண்ண முடியுமா? சரி, அது அதை எப்பயுமே காவல்துறை வந்து பின்னாடியே அலைய முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த சம்பவம் நடந்தேறிய பின்னாடி கூட அங்கே அவங்க பாட்டுக்கு இயல்பா உட்காந்துருக்கிறாங்க. காவல்துறை பாட்டுக்கு அவங்க அமைதியாக தானே நின்று வேடிக்கை தானே பார்க்குறாங்க.
ஏன்னா சவுக்கு சங்கரோட அம்மாவும் சொல்லியிருந்தாங்க, காவல்துறையினர் வந்து வேடிக்கை தான் பார்த்தாங்களே தவிர எந்த ஒரு விஷயங்களும் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், வேடிக்கை தான் பார்த்தாங்க. ஆமாம், எந்த ஒரு ஒரு மிரட்டலோ அவங்களுக்கு அவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லாமல் காவல்துறை கண்மூடி வேடிக்கை தானே பார்க்குது இதை. அப்போதானே நமக்கு இது சந்தேகமே இல்லை, அது அது நீ ஊதவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நட காமெடி காட்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
எந்த இடத்துல வந்து மக்கள் ஏமாற்றப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் வந்து அந்த வாக்குக்கு விலை போறாங்கல்ல, அதுதான் அந்த மக்களுக்கு அந்த அறியாமை. அந்த நேரம் கொடுக்குற காசுக்கு கட்டுப்பட்டுட்டு நமக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மக்கள் வாக்களிச்சிடுறாங்க. ஆஹ் என்னத்தை சொல்றது, இதை எவ்வளவோ நம்மளும் விழிப்புணர்வெல்லாம் கொடுக்குறோம். இருந்தாலும் அந்த படித்த இளைஞர்கள் மீது தான் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். நாளைய வரக்கூடிய இளம் தலைமுறையினர், புதிய வாக்காளர்களுக்கு தான் நம்பிக்கை வெளிச்சமாக நம்ம பார்க்குறோம். அந்த கடந்த இரு தலைமுறை, அதாவது என்ன நம்முடைய அப்பா வயது ஒத்த நம்முடைய தாத்தா வயது ஒத்த அந்த தலைமுறைகள் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்கள மாற்றவே முடியல. இவ்வளவு அக்கிரமங்கள் நடக்குது, இவ்வளவு அநியாயங்கள் நடக்குது. இப்போ நீங்க ஒரு பெண்ணை நினைச்சு பாருங்க, ஒரு சகோதரியா அவ தன்னுடைய கணவன் குடிக்கக்கூடாது, தன்னுடைய தகப்பன் குடிக்கக்கூடாது, தன்னுடைய நண்பன் குடிக்கக்கூடாதுன்னு நினைச்சா ஒரு பெண் போய் அவங்க ஒரு சாராய கடைகளை நடத்துகிற ஒருத்தருக்கு வாக்களிப்பாங்களா? தன்னுடைய கனிம வளங்கள் கண் முன்னாடி கரி பறி போகுது. நாளை நம்ம தலைமுறைக்கு என்ன ஆகும், நம்ம பிள்ளைங்களுக்கான மழை எங்க, மழை எங்க, கனிம வளம் எங்கன்னு யோசிச்சா யாராவது போய் இதெல்லாம் க கையை கண்ணை மூடிட்டு வாக்கு வாங்கி அந்த காசை வாங்கிட்டு போய் வாக்களிப்பாங்களா? அப்போ விழிப்புணர்வு இல்லை. நீங்கள் இன்னைக்கு கண்ணு முன்னாடி நான் பார்த்தேன், தென்காசியில் நான் ஒரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு வேலையாக போயிருந்தேன். அங்கே நிற்கிற நான் அந்த ஒரு நாள் முழுக்க என்னை மட்டும் கடந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான லாரிகள், கனரக வாகனங்கள்ல நம்மளுடைய மலை வளங்கள் போகுது. ஆனால் அதே கேரளால இருந்து ஒரு பத்து மரங்களை கூட நம்மளால வெட்ட முடியலன்னு இன்னைக்கு நேற்று வந்து துரைமுருகன் சட்டமன்றத்தில் பதிவு செய்கிறார்.
ஆமா.
பத்து மரம் எங்க, டன் கணக்கா போற நம்மளுடைய மலை வளம் எங்க? அந்த மக்கள் எதுவுமே அறியாம நிக்கிறாங்க. எப்படி எப்படி நான் கேட்கிறேன், அந்த இயல்பா அந்த மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, அந்த உள்ளூர்வாசிகள் எப்படி இதை பொறுத்துக்கிறீங்க? எனக்கே படபடக்குது, நெஞ்சு பதபதைக்குது, நான் ஒரு வெளியூர்காரன், என்னால் பார்க்க முடியல, இதை சகிக்க முடியல, நீங்க எப்படி இதை பொறுத்துறீங்க, எப்படி தூங்குறீங்க, எப்படி இதை அனுதினம் கடந்து போறீங்கன்னா அந்த மக்கள் கையேற்ற நிலையில நிற்கிறாங்க. தெரியல, போன ஆட்சியிலையும் இதுதான் நடந்தது, இந்த ஆட்சியிலையும் இதுதான் நடக்குது, நாங்கள் எங்கே போய் முறையிடுவோம், எங்களுக்கு தெரியல அப்படின்னு அந்த மக்கள் சொல்லும் போது மக்களை நினைச்சு அனுதாபப்படுறதா இல்லை இந்த ஆட்சியாளர்களை நினைச்சு கோபம் கொள்றதாங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
நேற்று வந்து நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு போராட்டம் நடந்தது.
ம்
தமிழ்ல தான் வந்து வழிபாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா அந்த போராட்டத்துல வந்து போலீசார் வந்து அவங்களை கைது பண்ணி பல பிரச்சனைகள் வந்து நேற்று நடந்தது. இந்த நடவடிக்கை எல்லாம் வந்து சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது ஒரு மிக வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நடவடிக்கை தான். அதே தான் காவல்துறை வந்து எதிர்கட்சிகளை வந்து இப்படி ஒடுக்குது பாருங்க. இப்போ அந்த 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 தம்பி வந்து ஒரு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறார் காவல்துறை அதிகாரி. அந்த தம்பி அப்பயும் பேசுறான், சொந்த தமிழ்நாட்டில் தமிழ் நிலத்துல தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல வழிபடுன்னு சொல்லி போராடுற ஒரு ஒரு கூட்டத்தை எப்படி ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுறாங்க பார்த்தீங்களா? இவங்க தான் தமிழுக்கு பாதுகாவலர்கள், இவங்க தான் மாநில சுயாட்சி பேசுறவங்க, இவங்க தான் தமிழ் கடவுள் முருகனை மீட்டெடுக்கிறவங்க. இது குறிப்பா இந்த ஐயா சேகர்பாபு அவர்களுடைய வருகைக்கு பிற்பாடு தான் அவர் வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் இந்த நெருக்கடிகள் மிக அதிகமாகுது. போன ஆட்சியில கூட எத்தனையோ குடமுழுக்குகள் வந்து தமிழ்ல தான் நடத்தணும்னு அது நீதிமன்றம் வரைக்கும் போய் அனுமதி வாங்கி எல்லாம் ஐயா பெ மணியரசன், நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணி எல்லாமே ஒன்றா சேர்ந்து நடத்தி இருக்கிறாங்க. ஆனா இப்ப அந்த மருதமலையில பாத்தீங்கன்னா நடக்கிற குடமுழுக்குக்கு தமிழ்ல குடமுழுக்கு வேணும்னு தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல வழிபாடு செய்யறதுக்கே நம்ம வந்து போராட வேண்டி இருக்குது. அதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு வடக்கு முறையை வன்முறையை அந்த காவல்துறையை வச்சு ஏவி விடுறாங்க. ஒருவேளை தெலுங்குல வழிபட்டா அவங்களுக்கு நிற்குமோ என்னமோ எனக்கு தெரியல. ம்
ஏன்னா அதே திமுக தான் வந்து திராவிடம் தமிழ் எங்கள் உயிர்னு சொல்ற அதே திமுக இப்ப தமிழுக்கு எதிரா வந்து செயல்படுறப்போ
ம் ஆமா, திமுகவுடைய பேச்சு தான் தமிழுக்கு ஆதரவா இருக்கும், செயல்பாடு முழுக்க தமிழுக்கு எதிராக தான் இருக்கும். எப்படி பிஜேபியில வந்து மோடி வந்து போயிட்டு தமிழ் லாங்குவேஜ் துனியாமே சப்சே பேலே லாங்குவேஜ் அப்படின்னு பேசுவார்.
எதிராக தான் இருக்கு.
ஆனால் அந்த நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடு தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு அறிக்கை வரும். நீங்கள் ஒன்று கவனிச்சு பாருங்க, எப்பெல்லாம் பிஜேபியும் தமிழ் முதன்மை அமைச்சர் மோடி அவர்களும் தமிழுக்கு ஆதரவாக தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்களோ அதுக்கு அடுத்து ஒரு நாசகர திட்டத்தை அரங்கேற்றுவாங்க. அதே மாதிரி தான் மேடையில் திமுக ஒரு அறிவிப்பு பேசுனுச்சுன்னா களத்தில் செயல்பாடு அதுக்கு முற்றிலும் எதிர்புறமாக தான் இருக்கணும். இது எல்லாவற்றையும் தாண்டி நம்ம மக்கள் வந்து யோசிக்கணும். மக்கள் போகிற மக்கள் தமிழில் தான் வழிபடணும்னு உரிமையாக கேட்கணும். இப்போ நீங்கள் முன்னாடி இருக்கீங்க, பானி பீச்சே பி பிலியா அப்படின்னு நான் கேட்டால் உங்களுக்கு புரியுதா? ஏதாவது புரியுதா? புரியல. தண்ணி குடிக்கிறீங்களா குடிக்கிறீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
குடிக்கிறேன், புரியுது.
ஆஹ் அதுதானே. அப்ப நான் ஒரு சிம்பிள் எளிமையான விஷயம் தானே. உங்களுக்கு ஒரு மொழியில உங்களுக்கு புரியாத ஒரு மொழியில நான் கேள்வி கேட்டாலே உங்களுக்கு புரியல. அப்புறம் எப்படி நம்ம மக்கள் போய் அங்க ஒரு வழிபாடு சமஸ்கிருதத்தில் நடந்தா அது தனக்கு புரியும்னு நினைக்கிறாங்க? இயல்பான ஒரு விஷயம் தானே. கேட்கிற கேள்வியே எதிர்ப்பாளர் இருக்கிற ஒருத்தனுக்கு புரியல அப்படின்னா தன்னுடைய வழிபாடு இங்க தமிழ்ல இல்லை, தன்னுடைய வழிபாடு இங்க வழக்காடு மொழியா தமிழ் இல்லை, தன்னுடைய கல்வி மொழியா தமிழ் இல்லை, ஆட்சி மொழியா தமிழ் இல்லை. ஆனா பேரு மட்டும் பாருங்க, தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு எல்லா கட்டடத்துலையும் போர்டு வச்சோம். நாய்க்கு பேர் வச்சிங்களே சோறு வச்சியாங்கிற மாதிரி போர்டு வச்சிங்க, தமிழை எங்கடா வாழ வச்சிங்க? தமிழுக்கான எதிரான செயல்பாடுகள் நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ் மொழியில தான் எனக்கு அர்ச்சனை வேணும்னு கேட்கணும். ஓம் பூர் போஸ்வர் போஸ்வக சஷ்டவி துல்வரண்யம் அப்படின்லாம் இந்தி ஒரு புரியாத மொழியில ஒரு மந்திரத்தை சொன்னா அதை விட திருவாசகத்துல சொல்லிட்டு போலாமே. எளிமையான தமிழை ஒரு வாசகத்திற்கும் உருவாதார் திருவாசகத்திற்கு உருவார்னுலாம் இருக்குல்ல, அதை சொல்லிட்டு போலாமே. நமச்சிவாயம் வாழ்க நாதன் தான் வாழ்கன்னு சொல்றதை புரியாதது அந்த புரியாத மந்திரத்துல தான் வந்துருமா சமஸ்கிருதத்துல? இதை தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும்.
திமுக அரசு வந்து பல கொடுமைகள் பண்ணுதுன்னு உங்களை போன்ற பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கப்போ நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக பல விஷயங்கள் வந்து இப்ப பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதே நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக அதிமுக கூட ஒரு கூட்டணி வைக்கலாம்ல?
இல்ல, இதேதான் மறுபடியும் இந்த சவுக்கு விஷயத்துக்கே வருவோம். இப்போ ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை வந்து தீர்வாகாது. பேய்க்கு பயந்து பிசாசு கிட்ட போய் மாட்ட முடியாது. இதே நாம் தமிழர் கட்சி இப்ப இதே திமுக ஆட்சியில என்னெல்லாம் அவலங்கள் நடக்குதோ அதே நாம் தமிழ் அதிமுக ஆட்சியிலையும் நடக்க தானே செய்யுது. அப்ப நம்ம ஒரு மாற்றத்தை முன்வைக்கிறோம். நம்ம வந்து இங்க வெறுமனே ஆஹ் ஒரு காட்சி மாற்றத்தை முன்வைக்கல, அடிப்படை அமைப்பு மாற்றத்தை தான் முன்வைக்கிறோம். அண்ணன் seeman சொல்வது அதுதான். இங்க வந்து திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்லை, அதிமுகவுக்கு மாற்று திமுகன்னு போறதுதான் இங்க பிரச்சனையே. இதற்கு மாற்றாக படித்த இளைஞர்கள் ஒரு ஒரு லஞ்சம், மது, மாது இந்த மாதிரியான எது ஒரு தீய பழக்கங்களுக்கும் அடிபடாத ஒரு தூய்மையான தாய்ப்பாலை போல ஒரு உன்னதமான அரசியலை பேசி ஒரு கூட்டம் முன் வருதுன்னா அதுதான் சரியான மாற்றம் இருக்கும். இதே அதிமுக ஆட்சியில் இந்த கனிமூல கொள்ளை நடந்ததா இல்லையா சொல்லுங்க பாப்போம். நடந்தது, இன்னைக்கும் நடக்குது. இதே இவங்க இதுல வந்து சாராய படுகொலை நடக்குதுன்னா அதிமுக ஆட்சியில ஸ்டெர்லைட் படுகொலை நடக்குது. அப்ப நம்ம எந்த வகையில போய் இவங்க கிட்ட மாற்றம் நம்ம எதிர்பார்க்க முடியும்? இங்க வந்து ஒரு தத்துவ மாற்றத்தை முன் வச்சு நம்ம இனம், நம்ம மொழி, நம்ம நிலம்னு ஒரு மண் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கும் பொழுதுதான் தமிழர்களுக்கு இதுல இருந்து விடுவிப்பு கிடைக்குமே தவிர இன்னொரு திராவிட கட்சிக்கு இது தீர்வு ஆகாது. இது மறுபடியும் ஒரு ஏமாற்றத்தை தான் அளிக்கும்.
ஏன்னா பல கட்சிகள் இருக்கும்போது புதுசா ஒரு கட்சி வந்து உள்ள நுழையுது, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
ஏன்னா தமிழகம் வெற்றி கழகம் நுழையிறப்போ எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பயம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சிக்கா இருக்கட்டும், இல்ல திமுக அதிமுகன்னு எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பயம் இருக்கு.
ம்
அப்படி இருக்கப்போ ஆஹ் seeman அவர்கள் யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருந்தது. ஒருவேளை வந்து டிவிகே கூட கூட்டணி வைப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது.
இல்லை, அப்படி இல்லை. அண்ணன் வந்து பல முறை தனிச்சு தான் நிற்போம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காரு, உறுதியாக இருக்காரு. ஆனால் இப்போ எங்களோட தலைமையை ஏற்று சில அமைப்புகள்லாம் முன் போராட்டத்தெல்லாம் பங்கெடுக்கிறாங்க. அதனால தமிழ் தே நாம் தமிழர் கட்சியை தலைமையாக கொண்டு தமிழ் தேசிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ், திமுக, பாஜக அல்லாத ஒரு கட்சிகள் எங்க தலைமை ஏற்று வரும் பொழுது அது வந்து நம்ம சந்திப்போன்னு தான் அண்ணனும் சொல்றாங்க. மற்றபடி ரசிக மனப்பான்மையில் இருக்கிறவங்க தமிழ் தேசியத்தை ஏற்றுப்பாங்கன்னு கிடையாது. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க சொல்ற மாதிரி விஜயினுடைய வருகை வந்து திமுக, அதிமுக எல்லா தரப்புப்பட்ட கட்சிகளுக்கும் பாதிப்பு இருக்குன்னு சொல்றீங்க, உண்மைதான். ஆனா மற்ற கட்சிகளை பாதிக்கிறது போல நாம் தமிழரை அது பாதிக்காது. ஏன்னா நான் முன்னு கடந்த பேட்டிகளே சொன்ன மாதிரி ஒரு விஜய் ரசிகனா இருப்பான், ஆனா அவனுடைய வாக்கு தமிழ் தேசியம் சார்ந்தவனா இருந்தால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வரும். அவன் வந்து ஒருபோதும் ஒரு தமிழ் தேசியத்தை தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் வந்து ரசிக மனப்பான்மையில வாக்களிக்க மாட்டான். அதனால விஜயினுடைய வருகை அதிமுக திமுகவை இதர கட்சிகளை பாதிக்கிற அளவுக்கு தமிழ் தேசிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட இளைஞர்களை பாதிக்காது. அதுல நாங்க உறுதியா இருக்கோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து எதிர்பார்க்கலாமா? மக்களுக்கு ஏமாற்றம் இருக்குமா?
கண் கண்டிப்பா பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஒரு கோடி வாக்குகளை தாண்டி பெறும். உண்மை, இது சத்தியம். ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு தமிழக மக்கள் தயாராகிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு யாருமே வலுவா திமுகவை அண்ணன் எதிர்த்த மாதிரி எதிர்க்கல. இன்னைக்கு அண்ணன் seeman சந்திக்கிற அளவுக்கு இடையூறுகளை எந்த அரசியல் கட்சி சந்திக்குது? அப்ப களத்துல திமுகவுக்கு ஒரு எதிரியா நாம் தமிழர் கட்சி தானே இருக்கு. அப்ப இந்த சண்டை வந்து திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சின்னு தான் இன்னைக்கு களம் போயிட்டு இருக்கு. ஆக நாங்க மக்கள் நம்பிக்கையை பெறுவோம். மக்களும் ஒரு மிகுந்த நம்பிக்கையை நமக்கு தொடர்ச்சியா கொடுக்குறாங்க களத்துல. அதனால இது கண்டிப்பா மிக இன்னைக்கு தமிழ் குடிகள் பாத்தீங்கன்னா பெருவாரி அமைப்புகள் எங்களை நோக்கி ஆதரிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அதை வந்து இந்த திராவிட அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க போய் தெலுங்கு சங்க சாதி சங்க மாநாட்டுல போய் பேசும் பொழுது ஒரு கண்டனமும் வரல. அமைச்சர் K N Nehru, K K S R Ramachandran, மாற்று கட்சி மாற்று சித்தாந்தம், இவர்களுடைய பரம எதிரி பாஜக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன், டாக்டர் ப்ரொஃபசர் சீனிவாசன், இவங்கெல்லாம் போய் தெலுங்கு சங்க மாநாட்டுல நின்று பேசுறாங்கல்ல. அப்ப எவனா ஒருத்தன் பேசினானா, ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு மானம் ஒரு மானம் உள்ள பகுத்தறிவு உள்ள ஒரு சாதிய தீண்டாமைக்கு எதிராக பேசுகிற பெரியார் புரட்சியவாதி எவனா கண்டிச்சானா? சாதியவாதிகள்னு யாராவது கண்டிச்சாங்களா? ஆனா இன்னைக்கு எங்களை நோக்கி பிற தமிழ் குடி அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் வந்து பேசும்போது நாங்க சாதிய கட்சியா எப்படி இருக்கு பாருங்க இது. இப்ப அந்த பயம் அவங்களுக்கு வருது இல்லையா? அதனால தமிழ் குடிகள் இன்னைக்கு தமிழ் தேசியம் தான் தீர்வுங்கிறத நோக்கி ஒன்று சேர்ந்து வராங்க. மிகப்பெரிய மாற்றத்துக்கு தயாராகிட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு கோடி வாக்குகளை தாண்டும் நாம் தமிழர் கட்சி.
நீங்க சொன்னீங்க திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு.
ஆமா,
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ntk வெர்சஸ் டிவிகேன்ற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல அப்படி வராது. நம்மளுடைய பலம் நாங்க இது நாம் தமிழர் கட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேல களத்துல இருக்கு. ஒரு மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. எங்களுடைய பலம் என்னங்கிறது நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆனா தாவைக்காக்கு என்ன பலங்கிறது தெரியாது. அவங்க இன்னும் தேர்தலில் போட்டியிடவே இல்லை. போட்டியிடுவாங்களாங்கிறது இந்த நிமிடம் வரைக்கும் தெரியல. வரட்டும், பார்த்துக்கலாம். வந்த பிறகு அவங்களுடைய அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, மக்களை எப்படி அணுகுறாங்க, அதையெல்லாம் பொறுத்து தானே தீர்மானிக்கப்படும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.